மா, ஏண்டி ஏண்டி என்னடி ஆச்சு? ஏண்டி இப்படி கத்துற? எதையாச்சும் பார்த்து பயந்தியா? இல்லம்மா. ஏம்மா இப்படி லைட் ஆஃப் பண்ணிட்டு இருட்டுல தூங்குற? அடி சனியனே, அதுக்கா கத்துன? ஈரக்குலையே நடுங்கி போச்சு. மா, எனக்கு அங்க பயமா இருக்குமா, நான் உன் கூடவே தூங்குறேன். லில்லியும் அப்பாவும் சேர்ந்துட்டு பேய் கதை சொல்லி என்ன பயமுறுத்துறாங்கம்மா. வயசாச்சே தவிர உங்க அப்பாவுக்கும் அறிவில்ல, ரெண்டாவதா பெத்து போட்டனே அதுக்கும் அறிவில்ல. சரி படுத்து தூங்கு. ஜாஸ்மின், ஜாஸ்மின், என்ன மறந்துட்டியா? Twinkle twinkle little star, நாம எப்படியெல்லாம் சந்தோஷமா இருந்தோம், ஆனா என்ன நீ மறந்துட்டியே ஜாஸ்மின். என்னால உன்னை மறக்கவே முடியல. நீயும் என் கூடவே வந்துடு, நாம எப்பவும் பிரியாம ஒன்னாவே இருக்கலாம். எழுந்திரு, வா வா, என் கிட்ட நெருங்கி வா. இல்ல சாவி, என்னால உன்னை மறக்கவே முடியாது. சாவி சாவி, twinkle twinkle little star. சாவி, நான் வரேன் சாவி. Twinkle twinkle little star. என்ன இவ நேரம் கெட்ட நேரத்துல பாட்டு பாடின்னு இருக்கா? ஸ்கூல்ல சொல்லி கொடுத்த பாட்டா இருக்கும் போல. சாவி சாவி, நீ எங்க இருக்க? சாவி, நீ எங்க இருக்க? என் கையை பிடிச்சி கூட்டு போ சாவி.
அக்கா, என்ன குழம்பு வச்சீங்க? இருந்தா கொஞ்சம் கொடுங்களேன். ஆ, என் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், ஒரு ரியாக்ஷனும் காணோம். அக்கோ, இருந்தா கொடுங்க, இல்லைன்னா சொல்லிடுங்கக்கா. பசி வயித்த கிள்ளுது, தண்ணி சொராச்சி சாப்பிட்டு வேலையை பார்ப்பேன். மங்க மக்கா, உங்களைத்தான் காது போச்சா?
ஏண்டி அறிவு இருக்கா உனக்கு? இப்படியா வந்து கத்துவ?
என்னது கத்துறனா? மங்கம்மக்கா, இது கொஞ்சமும் சரியில்லை. காலையிலே நீ ஒரு மாதிரி இருக்க, என்ன விஷயம் சொல்ல?
என்னத்த சொல்றது? ஏன் தங்கம், இந்த செத்து போனவங்க எல்லாம் ஆவியா வருவாங்கன்னு சொல்வாங்களே, அதெல்லாம் உண்மையா?
உனக்கு ஏன்க்கா இந்த சந்தேகம்?
சும்மாதான் சொல்ல.
உண்மைதான்க்கா, நானே கேள்விப்பட்டிருக்கேன். பக்கத்து ஊர்ல ஒரு பொண்ணுக்கா, எனக்கு தெரிஞ்சவதான், பேரு சுருளாயி. கல்யாணம் ஆகி ஆறு மாசம் தான்க்கா ஆகுது. அவங்க வீட்டுக்காரர் கூட ஏதோ பிரச்சனைன்னு தூக்கு மாட்டி செத்து போயிட்டா. கொஞ்ச நாள் அழுதாங்க. அப்புறம் அந்த ஆளுக்கு வேற நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. நல்லதா போயிட்டு இருந்தது, எந்த பிரச்சனையும் இல்லாம. போன வாரம்க்கா அந்த பொண்ணு திடீர் திடீர்னு நைட்ல காணாம போயிடுதான், ரூம்லயே அடைஞ்சிட்டு இருக்குதான், ஒரு மாதிரி பேசுதான், ஒரு மாதிரி பாக்குதான். சரின்னு பக்கத்து ஊர் தர்காவுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்கதான் எல்லா உண்மையும் வெளியே வருது. செத்து போன பொண்டாட்டி புது பொண்டாட்டி உடம்புல பூந்துருக்காங்கக்கா.
அந்த பொண்ணை விட்டு போக சொன்னா போகவே மாட்டுதாங்க்கா. பாவம், அந்த குடும்பமே நல்லா குறைஞ்சு போயிருக்கு. என் மாமியார் கிழவி இருக்க, அது கூட அங்கதான்க்கா போயிருக்கு. என்ன ஆச்சுன்னு விசாரிச்சுன்னு வர. ஏன்க்கா என்ன ஆச்சு உனக்கு திடீர்னு இதை பத்திலாம் கேட்குற?
மங்கம்மாக்கா, ஏண்டி என்னடி, ஏன் இப்படி ஓடி வர? அக்கா அக்கா ரெண்டு தக்காளி இருந்தா கொடுக்கா, திடீர்னு வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டாங்க. அடி பாவி, தக்காளிக்கா இப்படி கத்தின்னு ஓடி வந்த? அக்கா குடுங்கக்கா, நேரம் ஆகுது.
Hello excuse me.
எவன்டா அத பின்னாடி வந்து சொல்றது?
Hello excuse me madam, உங்களைத்தான்.
எவன்டா அது சும்மா நொய்யி நொய்யின்னு? நானே இங்க பிச்சை தின்னுக்கிறேன், என்கிட்ட எந்த நாய் பிச்சை கேட்டு வந்துக்குதே? அட நம்ம தங்கம், தங்கம் நீ எப்ப வந்த?
அப்போ நீ என்ன பார்க்கவே இல்லை.
அதான் பார்க்கலன்னு சொல்றல, எப்ப தங்கம் வந்த?
இத்துளூண்டு ரெண்டு தக்காளிக்காக இங்க ஒரு ஆள் நிக்கிறது கூட தெரியாம எட்டி உதைச்சிட்டு போற நீ. உதைச்சிட்டு போனது மட்டும் இல்லாம எப்ப வந்தேன்னு என்னையே கேக்குற நீ. உன்னெல்லாம்.